ஒரு அதிகாரி தொழிலாளியை செருப்பால் அடிச்சார். அடிச்ச உடனே CITU மட்டும்தான் அங்கங்க கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. அதே போல இங்க டவர்ல ஏறி டீ குடிக்க போனதுக்கு டிரான்ஸ்பர் போட்டாங்கன்னு குடிக்க போனாங்க. CITU மட்டும்தான் தாயுள்ளத்தோட அரவணைச்சு எல்லா தொழிலாளிக்கும் நன்மை செய்யுது அப்படிங்கிறத இந்த நேரத்திலேயாவது நீங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த CITUவை ஆதரிங்க. அப்பதான் உங்களுக்கு விடிவு பிறக்கும். அது அவன் முன்னாடி இவன் முன்னாடி நிக்காத. நீ ஓய்வு பெற்ற பின்னாடி என் கூட டீ குடிக்க வரும்போது பின்னாடி கூட உனக்கு கூசும். அதுதான் சொல்றாரு பாரதிதாசனுடைய பாடல்ல. பாரதிதாசனுடைய பாடல் ஒன்று படிச்சான். அவரை பத்தி எனக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்கு. ஏன்னா 6ஆம் வகுப்புலேயே பெண்ணாடத்தை சேர்ந்த விஜயராகவன் தமிழாசிரியர் நான் விரும்பும் புலவர் பாவேந்தர் பாரதிதாசன் என்ற தலைப்பில் என்னை பேச வச்சாரு. அப்பெல்லாம் ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டம் விருத்தாசலம் கல்வி மாவட்டத்துக்கு நான் 2ஆம் பரிசு பெற்றேன். அதனால எனக்கு பாவேந்தர் பாரதிதாசன்னா ரொம்ப பிடிக்கும். அவர் எழுதுற பாட்டை நான் படிக்கும்போது அதுல சுயமரியாதை குறைவா எழுதியிருந்தார். எனக்குள்ள ஒரு அச்சம், என்னடா பாரதிதாசனா இப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு காரணம் கேட்கும்போது அவர் சொல்றாரு, இந்த இடஒதுக்கீட்டுக்கெல்லாம் மறுப்புக்கெல்லாம் காரணமா இருந்த மதம் சடங்கு அனைத்தையும் தோண்டிக்கிட்டே போகும்போது சரியா இருக்கு, கடவுள் தான் எல்லாத்துக்கும் காரணமா இருக்குன்னு, கடவுள் இல்லை அதை ஒழிக்கணும்னு ஊர் ஊரா பேசிட்டு வரும்போது ஒரு ஆன்மீக பக்தரு கோவப்பட்டு எழுதுறாரு, இல்லை என்போன் யாரடா நீ அப்படை போய் தில்லைகளே பாரடா, கள்ளம் கனிந்துருக கனிந்த முறுவலுடன் காட்சி அளிக்கும் எங்கள் மன்னர் குலவோனை இல்லை என்போன் யாரடா அப்படின்னு எழுதியிருக்காரு. அப்ப அவர் 2-3 டா போட்டாரு. நான் சொன்னல, நீ சார்னா அவன் சார்மா, நீ டேன்னா அவன் டெட்டடேமான்னு. அதே மாதிரி அவர் 2 டா போட்டான், இவர் 8 டா போட்டாரு. இல்லை என்பேன் நானடா, அந்த தில்லை கண்டு தானடா, பல்லோர் பணம் பறித்து பாடுபடாதார் கழிக்கும் கல்லில் செம்பில் தீட்சிதர்கள் சொல்லில் உண்மை பொருள் இல்லை என்பேன் நானடா, தொற்று நோய் அகற்றும் மண்மை அச்சனைக்கு இருந்ததோடா, போல் எடுத்து வாழும் அரசினரின் சொல்லுக்கஞ்சி வாழுமோடா, சிட்டா நாத சுரங்களும் ஒரு சேனையின் பட்டுடை அழகும் கட்டான தோல் கண்ணான் என்று காட்சி வார்த்த புலமை எதும் எட்டா புலன் என்று சொல்லி உனக்கு தெரியுமாடான்னு 8 டா போட்டு எழுதினார். அப்பதான் காரணம் தெரிஞ்சுது, இவன் மரியாதை கொடுக்கல, அதனாலதான் அவர் இப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு. அதுபோல இந்த அதிகாரிகள் மரியாதை கொடுக்கணுங்கிறத அந்த வகையில நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த சமூக நீதிக்கு இந்த இவ்வளோ இடர்பாட்டில் 4 நாளா படுத்து கிடக்கிறான் இந்த சுந்தர பாண்டியன். நம்ம தலைவரை கைது பண்ணிட்டாங்கன்னு 4 மணிக்கு எழுந்துச்சு போய் அங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி இங்க வந்துட்டாருமா. தென்னாடுராமன் திருட்டு மேய்ச்சலுக்கு போன மாதிரி எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா மனுஷன் இப்படிப்பட்ட உணர்வுள்ள தோழர்கள்லாம் இங்கதாயா பார்க்க முடியுது அப்படிங்கிறத பெருமையோட நான் சொல்லிக்கிறேன். அதே போல இந்த ஜூன் 9 அகில இந்திய வேலை நிறுத்தம் நடந்தது. நீ எங்களோட கூட இருக்கிற அங்கேயும் போற. இதை ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்துல, பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன். எங்க கூட அகில இந்திய வேலை நிறுத்தத்திலேயே எல்ஜிஎஃப் கலந்துக்குது. ஆனா ஒன்றிய அரசை எதிர்க்கிற. அன்னைக்கு கேரளாவில் ஒரு வண்டி ஓடல, இங்க ஸ்பெஷல் ஓடுது. அப்ப என்ன அர்த்தம்? எதுக்கு இந்த ரெட்ட வேஷம்? பிஜேபி செய்யற எல்லா வேலையும் நீ செய்யற. எங்க மாநிலத்தில் பத்து குடிக்க ஆள் எடுக்கிற. நான் சட்டமன்றத்துல நில கையகப்படுத்தும் சட்டத்துக்கு கடைசி நாள்ல குரல் வாக்கெடுப்புல பாஸ் பண்ற. குப்பைன்ற தொழிலாளியை கேவலமா நடத்துற. இந்த மயானம் இருக்கு இல்லையா, சுடுகாட்டை தனியார் மயமாக்குற. சுடுகாட்டை தனியார் மயம் எங்கேயாவது அடுக்குமா? இது சமூக நீதி பேசுற அரசு செய்யற வேலையா? திராவிட மாடலுக்குரிய வேலையா? சொல்லுங்க. அதுபோல இந்த அந்த பாஜக என்னென்ன செய்யுதோ அத்தனை அவன் தேர்தல் வாக்குறுதியில 5 லட்சம் கொடுப்பேன்னு சொல்லிட்டு கொடுக்காம போனானா, நீ வந்து சொல்லாத மாநிலங்கள்லாம் பழைய ஓய்வு திட்டத்துக்கு போயிட்டான். நீங்க சொல்லிவிட்டு இன்னும் போகாம இருக்கீங்களே, இது பெரியார் சொன்ன மாதிரி அறிவு நாணயக்கேடு இல்லையா? எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். அந்த மாதிரி இந்த பிஜேபியினுடைய பாதையை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்களே ஆனால் அது எக்காலமும் தொழிலாளி வர்க்கம் உங்களை ஏற்றுக்கொள்ளாது. தோழர் மூர்த்தி சொன்னது போல நீங்க தான் வரணும்னு மீண்டும் நாங்க நினைக்கிறோம், அதை நீங்களும் நினைக்கணும். அதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். நீங்க போற போக்கு பார்த்தா நாங்க சொன்னாலும் கேட்காம போயிருவாங்களோ தொழிலாளி அப்படிங்கிற நிலைக்கு நீ இட்டு போயிருவ. இந்த மனோரமா ஒரு படத்துல கமலஹாசன் சொல்லிட்டு ஊறுகாவா தொட்டுக்குன்னா தயிர் சாதமா பணிஞ்சிட்டு ஏடாம்பாங்க. அந்த மாதிரி நீங்க எல்லை மீறி போகக்கூடாது என்று இடிப்பார் இல்லா ஏமரா மன்னன் எடுப்பார் இலானும் கெடும் அப்படிங்கிற மாதிரி உங்களை இடித்துரைக்கின்ற வேலையை இந்த CITU செய்கிறது. அதுக்கு எங்க தலைவர் மேல கோபமா கொண்டு கைது பண்ணி போடுவீங்களா சொல்லுங்க? இதெல்லாம் என்ன நியாயம்? அதே போல வென்று தருவது வேல் என்று மன்னவன் போலவும் போடாதெனின் வள்ளுவர் எல்லாம் சொல்லியிருக்காரு. உங்க அப்பா திருக்குறளுக்கு உரை எழுதியவர். அந்த உரையெல்லாம் நீ வேற யாரும் படிக்க வேணாம், உங்க அப்பா எழுதுனதையாவது திருப்பி நேரம் கிடைச்சா வாசிச்சு பார்த்து அந்த வழியில நடந்துக்கணும்னு இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கிறேன். அதுல மாதிரி படிச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த நீதி வலுவா ஆட்சி நடத்தினாதான் இந்த மக்கள் உங்களை ஆதரிப்பாங்க. இந்த கட் அவுட் கலாச்சாரம், இந்த ஆளுங்கட்சி ஜால்ரா கோஷ்டி, இந்த புகாரம், இதெல்லாம் உனக்கு பலு கொடுக்காது. நீ மக்களுக்கு இவ்வளவு செய்யற அவ்வளவு செய்யறேன்னு சொன்னா உனக்கு எதுக்கு தேர்தல் ஆலோசனை தேவைப்படுறாரு? கோடிக்கணக்கில் கொடுத்து எதுக்கு நீ வைக்கிற? நீ தான் மக்களுக்கு நிறைய செய்யற அப்படின்னா அதை நம்பி மக்களை நம்பி நிக்கணும். இப்ப லக்சம்பர்க்னு ஒரு நாடு, அனைத்து விதமான போக்குவரத்தும் இலவசம்.
அதே போல இங்க எவ்வளவு பேசிக்கிறாங்க, ஸ்டாலின் மட்டும் தான் முதல்ல கொடுத்த மாதிரி. அப்படிலாம் கிடையாது. லக்சம்பர்க் நீங்க நெட்ல தட்டி பாருங்க, லக்சம்பர்க் நாட்டுல அனைத்து விதமான போக்குவரத்தும் இலவசம் தான். இது பொருளாதாரத்திற்கு அடிப்படையாக உள்ளது. அதே போல இந்த பொறையாறுன்னு ஒரு இடம், அங்க கட்டடம் இடிஞ்சு விழுந்து நம்ம தொழிலாளி 8 பேர் இறந்துட்டாங்க. அப்ப ஆதங்கம் பொறுக்க முடியாம நான் ஒரு கவிதை எழுதினேன். தலை மேல கொட்டு வச்சா தாங்கிக்கிட்டு வாழ்ந்துடலாம், அடிமடியும் இடி விழுந்தா யாருதான் பொறுப்பாங்க, உழைப்பாட உயர் விருதின் பெற்றவர் தான் போக்குவரத்து தொழிலாளி, ஆதரிச்சு வச்சோமா அவரோட காப்பாத்தி ஆத்துல சுழல் வந்து அழிச்ச கதை கேட்டிருக்கோம், அரசாங்க அலட்சியத்தால் அதிகாரி ஆணவத்தால் தொழிலாளி மறிச்ச கதை தொழிலறவு முறைதானா, தொழிலாளர் நலச்சட்டம் தொழிலாளர் நல ஆணையர் என வகை வகையான சட்டங்கள் வரிசைகிட்டு நின்னாலும் போக்குவரத்து தொழிலாளி வாழ்வு ஒன்றும் வசப்படல. அரசு ஊழியரா போக்குவரத்து ஊழியரா பெயர் மாற்றம் தீர்வல்ல, வாழ்வதற்கே போராட்டம், தொழிற்சங்கம் வழிகாட்டும், தொழிலாளர் ஒன்றிணைந்து தொழிற்சங்க பேதமின்றி உக்கிரம் கொண்டிருந்தால் அக்கிரமம் தீருமையா அப்படின்னு எழுதியிருந்தார். அதுபோல இன்னைக்கு தொழிலாளி உக்கிரமா வந்து எழுந்தா எந்த சக்தியும் ஈடு கொடுக்க முடியாது. அந்த அளவுல தொழிலாளர்கள் ஒன்றுபட்டு இணைந்து போராட்டத்திற்கு வர வேண்டும் என்ற அறைகூவலோடு விடுத்து பசி நேரம் ஆயிடுச்சு, எப்படா விடுவான்னு எதிர்பார்க்கிறீங்க. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி தோழர்கள்.